வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது நம்ம திருப்பூரில் சேலம் தட்டுவடை ஸ்பெஷல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக கணக்கம்பாளையம் பிரிவிலிருந்து பெருமாநல்லூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் லொக்கேட் ஆயிருக்கு. யாரெல்லாம் காரசாரமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ண மறந்துடாதீங்க. இவங்க 15 வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் வச்சிருக்காங்க. நல்லா காரசாரமான ஸ்நாக்ஸ் ஐட்டம் வச்சிருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா தயிர் பூரி, முட்டை நொறுக்கல், தட்டுவடை, முட்டை நொறுக்கல் செட்டு, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சுத்தமாகவும் சுவையாகவும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இவங்க கடை லொக்கேட் ஆயிருக்கு. இதில் யாரெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்ருக்கீங்களோ அவங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சாப்பிட்டாங்க கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.